இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து வாங்கியிருக்கேன். அந்த பொருளை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். பாருங்கள், ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு வால் கிளாக், கடிகாரம், சரிங்களா? ஒரு சர்ப்ரைஸாக உங்களுக்கு காமிக்கலான்னு customized wall clock. அதில் கடிகாரம் முள்ளெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, வச்சுருவோம். பேட்டரியெல்லாம் போட்டே கொடுத்துட்டாங்க. ஓப்பன் பண்ணிடலாமா? எப்படி போட்டோமா கடிகாரம். இதில் வந்து இந்த முள்ளை மாட்டி போட வச்சிட வேண்டியதான். ஏன்னா கடிகாரம் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் பண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குண்ணே. எப்பா உங்கள் சின்னத்தை கொண்டு சேர்க்கறதுக்கு இந்த காசுலாம் ஒரு பெரிய காசாயா அப்படின்னாரு. ஓகே, அண்ணன் சிரிச்சாப்பில் போட்டு இந்த சின்னத்தை போட்டு கொடுக்க சொன்னார். நம்ம வீட்டுக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து eight hundred and fifty rupees கொடுத்தாரு, எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஸோ நீங்கள் கொரியருக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நைன் ஹண்ட்ரட் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பீஸ் வந்து சேர்ந்துடும். அண்ணன் படம், இந்த பக்கம் சின்னம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்ம கடிகாரத்தை பார்க்குறாங்க, அப்போ சின்ன ஞாபகம் இருக்கும், அண்ணன் ஞாபகம் இருக்கும். ஓ, இவர் நாம் தமிழர் கட்சிக்காரர் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நண்பர்களுமே கூட வீட்டுக்கு வர்றாங்க, அல்லது நம்ம வீ நம்ம வந்து யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்குறோம், ஒரு கல்யாண வீடு, ஒரு புது வீடு கட்டுறாங்க, அந்த ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட்டில் அப்படி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிஃப்ட்டை வந்து அவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டோட பத்திரமா வச்சுப்பாங்க. அதே கிஃப்ட்டில் நமக்கு ரெண்டு லாபம் இருக்குது. அண்ணனும் அந்த வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாரு, நம்ம சின்னமும் போய் சேர்ந்துருது. ஸோ ரெண்டு லாபம் இருக்குது. ஸோ இதனால் நான் வந்து இதை வந்து நீ கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். ஸோ ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம சின்ன கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ரேட்டெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு அதனால் ஒரு வால் கிளாக்கு நல்ல ஒரு வந்துடுது. இதுக்கு முன்னாடி பழைய விவசாய சின்னம் இருந்துச்சுல்ல, அப்போ அடித்தேன். அப்போ ஒரு பத்து பீஸ் அடிச்சிருந்தேன். அது வந்து எட்டு இன்ச்சு, இந்த ரவுண்ட் இருக்குல்ல, இந்த ரவுண்ட் வரைக்கும் தான் வரும். இந்த வெள்ளை கலர் இருக்காது, இது இருக்காது. அப்போ வந்து இந்த ரவுண்டு இருக்க வரைக்கும் மட்டும் தான் அடித்தேன். அது இதே டிசைன், சின்ன மட்டும் வேறு, சரிங்களா? சரி, ஒரு வேளை உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த வீடியோவில் கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு நம்பர் பின் பண்ணி விட்றேன். நம்மளோட நம்பர் தான், ஆஃபீஸ் நம்பரு. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ் விவரங்கள் எல்லாமே அதில் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பி விட்றேன். அந்த ரேட்டு முதல்ல சொல்லியிருக்கேன், அந்த டீட்டெயிலாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதெல்லாம் ஒரு பத்து பீஸ் ஆர்டர் போட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஃபங்க்ஷன் வீடு அப்படின்னு சொன்னால் அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கொடுக்க கொடுக்க நம்ம கட்சி சின்னமும் போய் சேரும். எல்லா வீடுகள்லையும் அண்ணனுடைய முகமும் இருக்கும், நம்ம சின்னம் இருக்கும். சரி, இது கரெக்டாக தப்பா அப்படின்னு எனக்கு தெரில. என் வீட்டுக்கு நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க.
இது நல்லா இருக்கா இல்லையாங்கிறத உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நான் இதை வந்து நம்ம மாட்டி நம்ம இதை ஓட வைக்கணும். ஓகே, இதை மாட்டணும், அடுத்தது ஓட வைக்கணும். மாட்டி பார்த்துருவோமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாட்டிடும். அப்படியே ஃபஸ்ட்டு சின்ன முள் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் பெரிய முள். இப்போ மற்றவங்க அன்பாக்சிங் வீடியோ போடுற மாதிரிக்கு நம்ம வந்து பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா நமக்கு வந்து செல்ஃபி கேமரா வச்சு தான் வீடியோ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால் நம்மளே சும்மா கையில் எடுத்து வச்சு எப்படி பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்து நிமிஷம் முள், இது வந்து நிமிஷம் முள்ள தான் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கடைசியாக வச்சு லாக் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பாருங்கள், ஸோ நம்மளே இதை மாட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, அப்படியே மாட்டிடலாம். இருங்க, மாட்டிட்டு காமிக்கிறேன். அந்த நிமிஷம் முள்ள வந்து அப்படியே வச்சு இப்படி லாக் பண்ண உடனே ஓட ஆரம்பிச்சிருச்சு. வச்சு அமுத்துன உடனே அதே ஓட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம டைம் மட்டும் பார்த்து வைக்கணும். மணி எத்தனைன்னு பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சலாம்னு நினைக்கிறேன். டைம் வந்து பத்தரை மணி ஆச்சு. டயத்தை வந்து மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம மாட்டிட வேண்டியதான். டயத்தை மாற்றியாச்சு, ஓகே தான். நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாச்சு. பின்னாடி வந்து உங்களுக்கு பேட்ரி செட்டப்பு எல்லாமே இருக்குது. அதில் வந்து நம்ம சோத்துல மாட்டுற மாதிரி, ஆணியில் மாட்டுற மாதிரி இருக்குது. ஓகே, எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு நல்ல சைஸு, இது ஒரு பத்து இன்ச்சு. இது கரெக்டாக இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு இது கரெக்டாக இருந்துச்சுனாக்கா, தேவைப்படுதுனாக்கா நான் வீடியோவில் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்ருப்பேன். தேவைப்படுறவங்க அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுடலாம்.